வணக்கம். நான் வந்து ஆகாஷ் பேசுகிறேன். கோயம்புத்தூரில் நான் வந்து தொழில் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன். கோயம்புத்தூரில் இரும்பு வியாபாரம் பார்த்துட்ருக்கேன். இப்போ ஒரு மூணு வருஷமாக ஆச்சு நான் திருநெல்வேலிக்கு வந்து. என்னுடைய சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் தான். இப்போ வியாபாரம் பண்ணலாம் அப்படின்ட்டு திருநெல்வேலிக்கு வந்தேன். அங்கே கோயம்புத்தூரில் கொஞ்சம் என் வீட்டில் ஒரு ரெண்டு மூணு பேர் தொடர்ந்து மரணம் ஏற்படுறதுனால அந்த மன உளைச்சல சரி அந்த ஊர் வேணாம், அந்த ஞாபகங்கள் வருது அப்படிங்கிறக்காக திருநெல்வேலிக்கு தொழில் பண்ணலாம் அப்படின்ட்டு திருநெல்வேலிக்கு வந்தேன். இங்கே டக்கமாலபுரத்தில் என்னுடைய வீடு. சரி, அது பக்கத்தில் நம்ம டக்கமாலபுரத்துக்கிட்ட ஒரு குடோன் ஒன்று கிடச்சிது. ஒரு ஒருத்தருடைய அறிமுகத்தில் ரோட்டில் போகும்போது அவரை பழகி, அவர் பேர் வந்து இசக்கி ராஜா அப்படின்னு ஒருத்தர், இசக்கி ராஜா, அவர் பேர் கோனார், இசக்கி ராஜா கோனார், நம்ம குலவாணிக்கபுரன்ற ஏரியாவை சார்ந்தவர் அவர், இசக்கி ரா இசக்கி ராஜா கோனார். அப்போ அவர் எனக்கு அறிமுகமானார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மாமனாரோட ஃப்ரெண்டு, எனக்கு தெரியாது. உடனே அவர் சொன்னோன்னே, ஓ உங்கள் மாமனார் எனக்கு தெரியும், என் கூட தான் கோவர்க்கராக இருந்தார். இவங்க எல்லாருமே என்ன கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ், டிஎன்எஸ்டிசியில் ரிட்டையர்டான ஸ்டாஃப்ஸ். உடனே இவங்க அறிமுகமாகி எனக்கு அவருடைய குடோன் ஒன்று நான் வாடகை எடுக்கிறேன். ஒரு பத்தொம்பது மாதத்துக்கு முன்னாடி எடுத்து பத்தொம்பது மாதமாக அந்த குடோனை நல்லபடியாக ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். வாடகை கரெக்டான தேதியில் போட்டுருவேன். அவங்களுக்கு பதினஞ்சாம் தேதி அந்த குடோன் எடுத்தேன். இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே எல்லா எவ்ரி மந்த் போட்டிருக்கேன். பத்தொம்பது மாதமும் அந்த வாடகை போட்டிருக்கேன். ஒரு மாதம் கூட பெண்டிங் இல்லாமல் தெளிவாக போட்டிருக்கேன். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இருபதாம் தேதி அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி குடோன் எனக்கு வேணும் அப்படின்னாங்க. உடனே நான் சொன்னேன், இல்லைங்க நான் அது குடோன் தர முடியாது, எனக்கு கிட்டத்தட்ட பதிமூணு லட்ச ரூபா அதுக்கு நான் இன்டீரியருக்கு செலவு பண்ணிட்டேன், எனக்கு ஒரு ஒரு வருஷம் டைம் கொடுங்க அப்படின்னா அவங்க தரல. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே கொஞ்சம் வா வா வாய் தகராறு ஃபோனில் ஏற்பட்டுச்சு. ஏற்பட்டதால் என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அவர் பையன்கிட்ட சொல்கிறாரு, என் பையன் எப்படி என் என் பேச்சை ஒருத்தர் கேட்க மாட்டார் அப்படின்னா, அவர் பேர் தான் நம்பிராஜன், நம்பிராஜ கோனார் அவர் பேர். ஒன்று அவர் என்ன பண்ணுறாரு, லைனில் கூப்பிட்டு நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொன்னோன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு அவருக்கு அவருக்குமே வாய் தகராறு ஆகுது. சரி வாப்பா, என்ன ஒன்றாலும் என்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். சொல்லி முடிச்ச உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னும் ஒரு ரெண்டு நாளாக நான் யாருன்னு பார்ப்பேன் அப்படின்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே வந்தாங்க. ஒரு பத்து காரை கொண்டு வந்து குடோனை உடச்சி வந்து உள்ளே விட்டாங்க. பொசிஷன் எடுத்துட்டாங்க. எனக்கு பொசிஷன்னா என்னன்னு தெரியாது, ஏன்னா நான் கோயம்புத்தூரை சார்ந்தவன்றாங்க, எனக்கு அது புரியல. பத்து பேர் உள்ளே ஏறினாங்க. நான் உள்ளே போய் கேட்டதுக்கு இது உன் குடோன் இல்லப்பா அப்படின்னாங்க. நான் போய் காவல்துறையில் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவங்க தக்க நடவடிக்கை எடுத்து அதை மீட்டு தரதுக்கு உண்டான வேலையை காவல்துறை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ நான் வந்து இவன் மேலே இவன் என்ன வந்து ரொம்ப மிரட்டுறான், அங்கே ஓட விட்றான், வெளியில் டீ கடைக்கு வர விட மாட்றான், உன்னை கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டல விட்ட உடனே எனக்கு புதுசு, ஊர் வேறு புதுசு, திருநெல்வேலி எல்லாருமே மோசம் அப்படிங்கிறாங்கன்னு நான் உடனே கமிஷனர் அலுவலகத்தில் போய் ஒரு புகார் பண்ணலாம், நம்ம இவன் மேலே ஒரு புகார் கொடுக்கலாம். ஏன்னா நான் பெருமாள்புரத்தில் என்னுடைய வீடு இருக்கிறதுனால எனக்கு சிட்டி லிமிட் வர்றதுனால நான் கமிஷனர் அலுவலகத்துக்கு போகிறேன் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு. அப்போ எதேச்சியாக நான் மீடியாவை பார்க்கும்போது அண்ணா இப்படி இருக்குது அப்படிங்கும்போது, தம்பி நீங்கள் வேணால் ஒரு பேட்டி கொடுங்கன்னு ஒரு மீடியாக்காரர் சொல்கிறாரு. சரி நான் ரைட்டு, இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு நான் பேட்டியை சர்வசாதாரணமாக கொடுத்துட்டேன். ரொம்ப சிம்பிளாக திருநெல்வேலியோட அந்த ஆழங்கள் தெரியாமல், பேரோட பேர் யார் யார் பேர் என்னென்னு தெரியாமல் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துட்றேன். அந்த பேட்டி கொடுக்கும்போது நான் என்ன சொல்கிறேன், இந்த குடோனோட ஓனர் வந்து எசக்கி ராஜா கோனார்னு சொல்லாமல் மொட்டையா எசக்கி ராஜா அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக யாரோ ஒருத்தரை சொல்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த அந்த டைமில் நான் யோசிக்கலை. பார்த்தா கடைசியில் அவர் வந்து பிஎம் பிஎம்டியை சார்ந்த இசக்கி ராஜா தேவர் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வருது. எனக்கு அது வந்து என்னைக்கு தெரிய வருது அப்படின்னா, இன்றைக்கி எட்டாம் தேதி ராத்திரி எனக்கு ஒருத்தர் கூப்பிட்றாரு, இப்படி உங்கள் பேரை இசக்கி ராஜா வந்து உங்களை இப்படி அது பண்ணார் இது பண்ணாருன்னு உங்களை சொல்கிறாங்களே, உங்களை அப்படி கஷ்டப்படுத்தினாரு ஒருத்தர். இசக்கி ராஜா தேவர்னா யார், பிஎம்டியை சார்ந்தது யார், எனக்கு தெரியாது. ஏன்னா நான் கோயம்புத்தூர்லேருந்து புதுசாக வந்திருக்கேன், எனக்கு தெரியல, எனக்கு புரியல. உடனே எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணனுக்கு கூப்பிட்றேன், அண்ணா இந்த மாதிரி உங்களுக்கு யாரையும் தெரியுமாண்ணா அப்படின்னு. அவர் சொல்கிறார், ஆமா அண்ணா இப்படி ஒருத்தர் இருக்காரு, இப்படி எனக்கு வீடியோ ஒன்று ஸ்ப்ரெட் ஆகுதுண்ணே, ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகுது என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, ஆமாங்க நானே உங்களை தேடிட்டு இருந்தேன், நீங்களே கரெக்டாக லைனுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாப்புல. அண்ணா ஆமாண்ணே, அது யாருன்னு எனக்கு தெரியலண்ணா, அவங்க பேர் எதுக்கு திருச்சி பேசுகிறாங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். உடனே அவர் சொன்னார், ஐயோ இது கொஞ்சம் வேறு மாதிரி போகுதுண்ணே அப்படின்னு அவர் சொன்னோன்னே எனக்கு விஷயத்தோட ஆழம் புரிஞ்சுது. அவர் விசாரிக்கும் போது அவர் ஒரு ஒரு இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்காரு, ஒரு இளைஞர்களை வச்சுக்கிட்டு ஒரு அழகான ஒரு இயக்கத்தை நடத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வருது. நான் விசாரிக்கும் போது பொதுவாக நம்ம அந்த தொழிலை விட்டு இதுலேயும் போகிறதில்ல, விசாரித்தா ஒரு இயக்கத்தை நடத்திட்டு இருக்காரு. ஐயோ நம்மளால் யாரோ ஒருத்தர் பாதிக்கப்படுறாரு, கமெண்ட்டுகள்லாம் வேறு மாதிரி வருது, இதுக்கு தம்ப்நெயில் வேறு பிஎம்டி நிறுவனர் வந்தார், ஆகாஷ் கண்ணீர் விட்டு, நான் கண்ணீரே விடலை, நான் பேட்டி தான் கொடுத்தேன், கண்ணீர் விட்டேன் கதறினேன் அப்படின்னு ஒரு அதுக்கு ஒரு தம்ப்நெயிலை வச்சு வெளியிடுறாங்க. அப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, இது எது கூடயோ எது கூடயோ கொண்டு முடிச்சு போட்டு இன்னொரு நபரை அவருடைய பேரை கலங்கப்படுத்தணும் அப்படின்னு யாரோ ஒருத்தர் தூ ஆசைப்படுறாங்க. அந்த ஆசைக்கு நான் காரணமாக இருக்கக்கூடாதுன்னு உடனே அவர் அட்ரஸை நான் கேட்குறேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு இன்னைக்கு ம மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு எனக்கு ஒருத்தர் சொன்னார், நான் வேணா உங்களை கூட்டு போட்டுமா அப்படின்னு கேட்டார். அண்ணா உடனே கூட்டு போங்கண்ணே அப்படின்னோடனே அந்த நான் அவர் வந்து உடனே கார் எடுத்து வந்து ஆனால் வாங்கண்ணே போ கூட்டு போவோம் அப்படின்னாரு. போய் அண்ணனை போய் சந்திக்கிறேன். சந்திச்சாதான் தெரியுது இப்படி ஒருத்தர் நம்ம வந்து கலங்கப்படுத்திட்டோமா, ஐயோ நம்மளால ஒருத்தர் காயப்பட்டாரே, நம்ம வெறும் ஒரு அந்த கோணாருங்கிற வார்த்தையை சேர்க்காம விட்டதுனால தேவர்னு ஒருத்தர் மாட்டிக்கிட்டார். பொதுவாக நான் அந்த ஜாதியை பற்றி நம்ம பேசுறது இல்லை. பொதுவாக ஏன் ஜாதியை பற்றி பேசுறது இல்லை அப்படின்னா, என்கிட்ட எழுபது பேர் வேலை பார்க்குறாங்க, எழுபது பேர்ட்டையும் நான் இன்னைக்கு வரைக்கும் ஜாதி கேட்டதில்லை. ஸோ எனக்கு இந்த ஜாதியோட பவர் என்னங்கிறது, நான் திருநெல்வேலியை சார்ந்தவனாக இருந்தாலும் ஒரு ஆழ்வாநேரியை சார்ந்த ஒரு என் ஊரில் மொத்தமே இரநூத்தி ஐம்பது வீடு இருக்குது. இரநூத்தி ஐம்பது வீடு நாடார் கிறிஸ்டியன்ஸ். நாங்கள் ஒரு கிறிஸ்த கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் எனக்கு ஜாதி மேலே உடன்பாடு கிடையாது. எப்போவுமே நான் கேட்டதே கிடையாது. என்கிட்ட வேலை பார்க்குற ரெண்டு தே டிரைவர் பார்த்தீங்கன்னா தேவர், ஒருத்தர் கருப்புசாமி தேவர், ஒருத்தர் பாண்டிய தேவர். ஆனால் எனக்கு அவங்க தேவருங்கிறதே ஆறு மாதம் கழிச்சு தான் தெரியும், அது வரைக்கும் எனக்கு தெரியாது. அதனால ஜாதி மேலே எனக்கு பெருசாக ஈடுபாடு இல்லை. அப்போ ஜாதியோட ஆழம் தெரியாமல் நம்ம வந்து அந்த பேர் கூட சேர்க்காம போயிட்டேன். ஸோ அதனால் அந்த பிரச்சனை வந்த உடனே அண்ணனை சந்திக்க மூணு மணிக்கு வந்து பார்த்தா தான் தெரியுது, அண்ணன் அவ்வளோ ஒரு அழகான இயக்கத்தை வச்சு நடத்துறாரு, எல்லாரும் நல்வழிப்படுத்துறாரு. அவரோட ஆஃபீஸை பார்த்த உடனே நான் ஆடி போயிட்டேன். அவர் அவ்வளோ ஒரு சிம்பிளிசிட்டியாக ஒரு சிம்பிளாக உட்காந்துருக்கார் ஒரு ஆஃபீஸுக்குள்ளே. இப்படி ஒரு ஆஃபீஸை நான் என் வாழ்க்கையிலே பார்த்ததில்லை. அப்படி ஒரு ஆஃபீஸுக்குள்ளே ரொம்ப சிம்பிளாக ஒரு ஹம்பிளாக ஒரு மனுஷன் உட்காந்துருக்காரு. உடனே அண்ணன்ட்ட நான் வந்து வருத்தம் தெரிவித்தேன், அண்ணன் மன்னிச்சிங்கன்னா என்னால் உங்களுக்கு ஒரு சேதாரம் ஆயிடுச்சுன்னா, இதுக்காக உங்களுக்கு ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா நான் மாற்று ஏதாவது செய்யணுமாண்ணே அப்படின்னு. அவர் கூட இல்லைப்பா நீ பேட்டிலாம் கொடுக்க வேணாம், நீ என்கிட்ட சொன்னதே போதும் அப்படின்னு. இல்லை இல்லைன்னா நான் கண்டிப்பாக பேட்டி கொடுத்தே ஆகணும், உங்கள்கிட்ட ஏதாவது தொலைக்காட்சி இருக்கான்னு கேட்டேன். அண்ணன்ட்ட கம்பல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணி இப்போ தான் அவங்க வந்தாங்க. இப்போ அவங்கள்ட்ட பேட்டி கொடுத்துட்ருக்கேன்.
இந்த பேட்டியை பார்க்குறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்க விரும்புகிறேன். எதுக்காகவும் எக்காரணத்துக்காகவும் உங்களுடைய சுயநலத்துக்காகவும் சுய லாபத்துக்காகவும் யாருடைய பேரையும் திரிக்காதீங்க. உண்மையாக இருக்க பட்சத்தில் நீங்கள் தயவு செய்து அவரை போடுங்க, என்ன வேணாலும் இருக்கட்டும். இவங்கெல்லாம் பார்த்தாலே தெரியுது இவங்க எதுக்குமே போக மாட்டாங்க, இவங்க உண்டு இவங்க வேலை உண்டு அப்படின்ட்டு அவங்க சமுதாய பணியில் ரொம்ப தெளிவாக போயிட்டு இருக்காங்க, ஒரு முன்னோக்கி போயிட்டு இருக்காங்க. அவங்கள நீங்கள் தடை பண்ணி டைவர்ஷனோ எதுவுமே நீங்கள் பண்ணி அவங்கள ஏன் நீங்கள் காயப்படுத்துறீங்க? ஒரு நல்லா இது பண்ணுறவங்கள நீங்கள் பொதுவாக நீங்கள் வந்து அவங்களுக்கு உதவி பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். அவங்கள தொந்தரவு பண்ணாமல் விட்டாலே அவங்க ரூட்டில் அவங்க போய்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. ஸோ தயவு செய்து இந்த திரிக்கிறவங்க அவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் தான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். அதுக்கு எல்லாரையும் போட்டு பலிகடாக்காதீங்க, அது ரொம்ப தப்பு. அப்போ என்ன என்னை பொறுத்த வரைக்கும் பருத்து தப்பு. நான் ஒரு எறும்பை கூட மதிக்காமல் போய்கிட்டு இருக்கிற ஒரு ஆள். நீங்கள் என்ன கொண்டு போய் அங்கங்கே கோத்து விடுறதுனால உங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே கோத்து விடுங்க, தப்பு இல்லை. இன்டெரக்டாக ஒருத்தரை கோத்து விட்டு இசக்கி ராஜா தேவர் பிஎம்டி அப்படின்ற அவங்களாம் ரொம்ப தெளிவாக அரசியல் பண்ணுறாங்க, அழகான ஒரு இயக்கத்தை வச்சுருக்காங்க, அழகாக நடத்துகிறாங்க. அவங்கள நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இனிமேல் இப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு நான் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இனிமேல் இது இப்படி ஒரு பேரை திரிக்கிறதுக்கு முன்னாடி யாராக இருந்தாலும் இந்த வீடியோ நினச்சி பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ணனை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு எனக்கு ஆனால் உங்களுக்கு ஒரு நன்றி நான் தெரிவிச்சுக்க ஆசைப்பட்றேன். உங்கள் நீங்கள் இப்படி பண்ணதுனால எனக்கு ஒரு நல்ல நண்பர் ஒருத்தர் எனக்கு இப்போ கிடச்சிருக்காரு. நான் அதை I never ever மறக்கிறதா இல்லவே இல்லை. அண்ணன்ட்ட என்னுடைய நட்பு தொடரும். அண்ணனுக்கு அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணன் உங்களுக்கு என்ன வேணாலும் என்கிட்ட கேளுங்க அண்ணன். நான் ஒரு எழுபது பேர் என் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அண்ணன் வந்து ஜாதி அப்படிங்கிறத வார்த்தையை ஒரு தடவை கூட பயன்படுத்தலை. தம்பி நீங்கள் யாருன்னு இந்த இந்த செகண்ட் வரைக்கும் கே கேட்கல, நான் யாருன்னு ஒரு தெரியுமோ தெரியாதுன்றது கூட தெரியல. இப்படிப்பட்ட ஒரு தலைவரை தயவு செய்து நீங்கள் வந்து திரிச்சு விரித்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு உங்களை வேண்டி கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இசக்கி ராஜா தேவர் பிஎம்டி சார்ந்த அண்ணன்ட்ட வந்து நான் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் என்னால் உங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த காயத்தை தொடங்கி தான் அண்ணனை தேடி வந்தேன். இனிமேல் இப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னுடைய பேச்சில் நான் சுய கட்டுப்பாடை ஏற்படுத்திக்கிறேன். ஜாதினா என்னங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. அந்த ஜாதியில் இனிமேல் போகணும்னு ஆசைப்படல. அந்த குடோன் பிரச்சனையை எனக்கு ச சமூகம் சட்டம் வந்து ரொம்ப தெளிவாக எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது எனக்கு சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். இன்றைக்கே கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி தான். உள்ள என்னுடைய பொருட்கள் ஒரு இருபத்தஞ்சு பொருட்கள் இருக்குன்றது உண்மை தான். அது எல்லாத்தையுமே நான் வெளியில் எடுத்துக்கிறேன். அவருக்கும் அவரும் என்கிட்ட ஒன்றும் சண்டைக்கு வரல. அவர் உடனே அவர் கேட்குறாரு, வந்த முறை தான் தப்பு. அவர் உடனே அவர்கிட்ட திரும்ப கொடுத்துட்டு மேற்கொண்டு என்ன ஒன்றுங்கிறத பார்ப்போம். தயவு செய்து அண்ணனுடைய பேரை தயவு செய்து யாருமே இழுக்காதீங்க. திரும்ப ஒரு ரிப்பீட்டாக சொல்கிறேன், திரும்ப ரிப்பீட் ரிப்பீட் நான் சொல்கிறேன். தயவு செய்து உங்களுடைய சுய லாபத்துக்காக யாருடைய பேரையும் இழுக்காதீங்க. அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போட்டோம், அவங்கள நீங்கள் தொந்தரவு பண்ண வேணாம். அதுக்கு நீங்கள் ஏன் பேரை திரிக்கிற மாதிரி இன்னொருத்தர் பேரையும் நீங்கள் திரிக்க வேண்டியதில்லை. உங்கள் வேலையை நீங்கள் தயவு செய்து பாருங்கள், யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.